செப்பல் அங்கேயே கழட்டிடணும். கிளார் அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், ட்ராவல் பண்ணுறதுக்கு ரோப் காரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழி பயணம். மேலே போகிறதுக்கு 50, ரிட்டன் அதிலே வரணும்னா 100. டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 மணிலேருந்து 1 மணி, அப்புறமேட்டுக்கு 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கலாம். டிக்கெட் வந்து பழனி வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. சார் எவ்வளோங்க சார் ஆச்சு காட்டுங்க. ஒன் வே
50 ரூபாய் ஒரு நம்பருக்கு.
எல்லாம் அங்கே தான் இருக்காங்களா? கான்ட்ராக்ட் மாதிரியா ப்ரோ இது? இல்லை கோயில்
சேர்ந்து
கார் இப்போ தான்ப்பா கீழே வருது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டைமில் ரோப் காரில் நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். பாருங்க,
ஓரம் ஓரம் நினைக்கிறேன்.
rope car பக்கத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வீல்லாம் பாருங்களே. ஐயா எனக்கு ஒரு மாதிரி இருந்து நான்லாம் தலை கீழே போட்டுக்குவேன். எனக்கு உயரம்னா பயம்.
நீ பழனியில் போனது நான் போயிருக்கேன்.
போனதில்லை சார் ரோப் கார்லாம் நான் போனதில்லை.
அதெல்லாம் ஒன்றும்
இவர் அவங்களே வராங்க பாருங்க. அது யார் ஏறுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆ, ஒரு இதில் 2 பேருன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம எங்கே எதில் ஏறிக்கலாம்?
நடுப்பெட்டியில்.
நடு நீ நடு சீட்டில் உட்கார.
உட்காருங்க பழனி. நீ தான் உட்காரலாமா?
ஏய் ஆ வா, நீங்கள் ஒரு இதில் உட்காருங்க.
உட்காருவா. நீ உட்காரு, அதெல்லாம் யோசிக்காத.
பின்னாடி உட்காருங்களா சார்?
அதெல்லாம் 7 நல்லா இருக்கும்.
முன்னாடி ஏறிக்கலாம் வாங்க சார். ஃபஸ்ட்டா?
ஆமாம் ஆமாம் வா.
ஓகே, நம்பர் 5. பழனி நீங்கள் அதில் உட்காந்துக்குங்க.
நீ உட்காரு. நீ வீடியோ எடுத்து போயிடலாம் அங்கிட்ட இருந்து.
ஆமாம், என்ன உட்காரதுக்கு முன்னாடி போகுது. அவ்வளோதான், சூப்பர்.
ரைட்.
ம்,
பா, ஒரு வழியாக வந்து உட்காந்துட்டான். ரோப் காரில் முதல் முறையாக பயணம் செய்ய போகிறோம்.
ஐயோ கண்டிப்பாக. எவ்வளோ டார்க்காக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ரோப் காருக்குள்ளே உட்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு பெட்டிலே நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம். ஃபஸ்ட்டு டைமாக ட்ராவல் பண்ண போகிறோம்.
உங்களுக்கும் தெரியுமா? என் வீடியோ தான்.
எனக்கு தெரியும்.
சரி சரி.
பழனி ஏறுனானா இல்லையா? ஏய் பழனி ஏறலையா?
இதில் உட்கார சொல்லுங்களேன்.
இதில் உட்காரலையாம்மா அவனுங்க? சரி ஓகே சார், செம்மையாக இருக்கு சார்.
ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், ரோப் கார் சும்மா அழகாக கிளம்பிருச்சு. செம்மையாக சைலண்ட்டாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறுது. நல்லா இருக்கு. ஆனால் என்ன மேலே நிழலாக இருக்கும், ஃபேஸ் எங்களுக்கு சரியாக தெரில. ஐயா ஐயா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கியா?
ஆனால் ஏறுறதே தெரில பாருங்க சார்.
தெரியாது தெரியாது, நீ அதை கவனிக்கவே கூடாது. நீ கீழே கீழே மேலே பார்த்தா தான் உனக்கு.
நம்ம கீழே
பழனியில் இதை விட ஃபாஸ்ட்டாக போங்க, நான் போயிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ தான் நம்ம சகுன குன்றை வந்து தாண்டுறோம்.
முடியாமல் எல்லாம் நேற்று கொண்டு
நமக்கு பின்னாடி
நாளைக்கு மட்டும் பொறுத்துக்கோ, நாளான்னைக்கு நான் உனக்கு அமௌண்ட் ரெடி பண்ணி விட்டுறேன்.
அழகாக ropecar அப்படியே ஏறுறதை பார்க்கலாம்.
யார்கிட்டயா வேறு யார்கிட்டயா மாற்றி விட்டுக்கோ. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பொறுத்துக்கோ, நாளைக்கு வந்து
அதிகபட்சம் 7 நிமிஷத்தில் நம்ம மேலே போயிடலான்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்ட்டு.
இந்த ஒரு நாள்
நம்ம கூண்டுக்குள்ளே உட்காந்து கிட்டத்தட்ட 1 நிமிஷம் ஆயிடுச்சு.
சரியா பண்ணு, நான் ஒன்றும் சொல்லல.
சத்தம் இல்லாமல் அமைதியாக சார்.
மறந்துட்டேன்.
இதுக்கப்புறம் ஸ்பீடு ஏற்றுறாங்க சார். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தூரம் தான் நமக்கு வந்துட்டு ஸ்லோவாக க்ரிப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது.
இல்லை இப்படி போனால் அதான் 7 நிமிஷத்தில் போகணும்னா அப்புறம் எப்படி?
பட் இதுக்கு மேலே ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆயிடுச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே மேலே போகுது. சல்லுன்னு மேலே போகிறதே நமக்கு தெரியல. நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஆகும். பாருங்க, ஐயோ ஹைட்டு ஏற ஏற நமக்கு அப்படியே தான் இருக்குது.
போடுயா, நான் ஒன்றும் சொல்லலையா.
ஐயா கம்பியை பிடிச்சிட்டு
ஐயோ
இப்போ கேட்குறேன் அவன்கிட்ட. இப்போ இல்லை, நான் நேற்று கொண்டு எல்லாம் கட்டிட்டு வந்துட்டேன் அமௌண்ட்டு பாத்திரத்துக்கு. இப்போ ஒன்றும் என்னால் பண்ண முடியாது, இந்த வாரம் சீட்டுக்கு போனால் தான் பண்ண முடியும் அப்படின்ட்டான்.
சூப்பர்.
நான் சரி அதான் குணாட்ட விரட்டிட்டு வாடா அப்படின்னு இருக்கேன். என்னால் இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கு வேணா பார்க்குறேன் அப்படின்னு.
நம்ம மலை மேலே ஏறி இந்த லுக்கை பார்க்கறதுக்கு காரில் உட்காந்து பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்குது.
இந்த பக்கத்தில் எடு.
அதான் சொல்கிறேன், இந்த ஒரு பொழுது பொறுத்துட்டீங்கன்னா நாளைக்கு நான் மொத்த அமௌண்ட்டை கூட நான் ரெடி பண்ணி மாற்றி விட்றேன்.
இங்கே பாருங்கள், உள்ளே உட்காந்து பார்க்குற ஃப்ளைட்டில் போய்கிட்டு பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல்.
போனாங்க என்னன்னு தெரில, நான்
நம்ம ஃப்ளைட்டில் போனதில்லை, பட் இருந்தாலும் அந்த ஒரு இது தெரியுது. எந்த ஒரு ஷேக்கிங்கும் இல்லாமல் அழகாக வைப்ரேட்டே இல்லாமல் சூப்பராக ட்ராவல் ஆகுது. நல்லா அருமையாக இருக்குது.
சரி கடையில் சொல்லிட்டு நீ இது பண்ணிக்கிறியா? ஆமாத்திட்ட சொல்லிட்டு எடுத்துக்கோ, நாளைக்கு ஏதாவது.
அந்த ஒயர் தான்ப்பா கீழே போகுது, அந்த ரோப் தான் போகுது. இது சும்மா மேலே ஏறிட்டு இருக்கு. போகுதா? அதான் ஃபஸ்ட்டு கீழே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் இன்னொரு ropecar கீழே இறங்குது. அதுவும் ஃபாஸ்ட்டாக இறங்குதுங்க.
ஃபஸ்ட்டாக இருக்கு.
இப்போ பாருங்க, பாறை மேலே மோத போகிற மாதிரியே இருக்குது பாருங்க.
ஆமாப்பா,
இப்போ எழுந்திருக்காதீங்க சார், ஒன் சைடாக வெயிட் அடிக்கும்.
ஆமாம்
ஃப்ளைட்டில் விண்டோ சீட்டு கிடச்ச மாதிரி. ஆனால் கீழேருந்து பார்க்க நமக்கு எவ்வளோ பயமாக இருந்தது. பட் இதுக்குள்ளேயே வரும்போது நமக்கு அது தெரிஞ்சுக்கல பார்த்தீங்களா?
தெரியல.
அந்த ஒரு நம்ம ரோப் காரில் தான் போகிறோங்கிற ஒரு அனுபவமே இல்லை.
அந்த ஒரு இது தெரியல நமக்கு. அந்த ரோப் காரில் போகிறோங்கிற மாதிரி இல்லை, ஒரு காரில் உட்காந்துட்டு போகிற மாதிரியே இருக்குது. இப்போ ஒரு காரில் உட்காந்துட்டு போகிற மாதிரியே தான் இருக்குது தவிர.
காரு கரெக்டு. அது காருக்குள்ள உட்காந்து ஏசியை போட்டு விட்டு டோரை சாதனை இப்படி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்து யாரும் நீங்கள் பயப்பட வேணாம். ரோப் காரில் நீங்கள் போகிறேன் அப்படிங்கிறதுனால பயப்படலாம் தேவையில்லை. ரொம்ப அழகாக காரில் போகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குது.
காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்குது.
நீங்கள் நாம கீழேருந்து பார்த்தா எங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அதில் வரும்போது எந்த ஒரு பயம் இல்லை. எல்லாரும் வந்து நீங்கள் இதில் பயணம் செஞ்சு பார்க்கலாம், நல்லாயிருக்கு.
என்னங்க பண்றீங்க? சரி சரி, இதான் வருதுதா?
ஏன் இங்கே ஒரு குளம் மாதிரி இருக்குப்பா, தண்ணி தேங்கி. இங்கே பாருங்க சார்.
ம் ம் ஆமாம் ஆமாம். சொன்னா இருக்குது,
முதல்ல
ஆமாம் சார்.
சொன்னா வருது பாருங்க.
ஆ அங்கே படி மாதிரி கட்டியிருக்காங்க.
நம்ம இந்த சைடு
நம்ம இவ்வளோ நாள் வரும்போது பார்ப்போமா இறங்கி.
இதெல்லாம் பார்க்கிட்டதே கிடையாது. அந்த பக்கத்து வரலாம் போல இருக்குது.
அந்த சப்த கன்னிக்கு பக்கத்தில் இல்லை, அதான் இறங்குற பாதை, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த பாருங்க, சப்த கண்ணி இந்த குறுக்கு பாதை இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்குள்ள வரலாம்.
அங்கே இருந்து குளம் நம்ம
தண்ணி கொண்டு போவாங்க.
இங்கே பாருங்க. இங்கேருந்து சூப்பராக மலையோட நிழல் ப்ளஸ் அந்த பக்கம் வெயில் இருக்குது பாருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே ஸ்லோவாக கிரிப்பாக ஸோ ஏறும்போது எப்படி மொல்லமாக ஏறிச்சோ அதே மாதிரி இங்கே நான் பொறுமையாக ஏற ஆரம்பிக்குது.
இப்போதான் பயம் இருக்கு.
நீங்கள் ஏன் கீழே பார்க்குறீங்க? சொன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் பாருங்கள். வெயில் அங்கிட்ட அடிக்கவும் நமக்கு அந்த ஒரு இது தெரில, கிளியராக இல்லை.
அதான் அந்த இது தெரியல.
அடிச்சாண்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஃபோனு. அப்படியே வீடியோ கால் வரியா? ரோப் காரில் போய்கிட்டு இருக்கிறோம். கேட்குதா இல்லையா? ரோப் காரில் போய்கிட்டு இருக்கோம்யா, போய்கிட்டு இருக்கிறோம், மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. நானும் தமிழையா ஆப்போசிட்டு, பின்னாடி வந்து கலையும் பழனியும் ஏறிட்டு இருக்குது. ஒருத்தருக்கு 50 ரூபா. ரிட்டன் இறங்குறோம் அப்படின்னா அதில் வந்துட்டு 50 ரூபா, 100 ரூபா. சரி நான் இறங்கிட்டு கூப்பிட்டான். சூப்பர், வந்தாச்சு. லேண்டிங் செம்மங்கய்யா.
ம்
ஐயா பார்த்துறேங்க.
ம்
பார்த்துருக்கோம் ப்ரோ. ஆமா, காலைல
<laughs> ஓகேவா? நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரோப் காரில் 4 பேரும் வந்து ட்ராவல் பண்ணிவிட்டு இப்போ வந்து சிவனை தரிசனம் பண்ண போகிறோம். ரொம்ப சைலண்ட்டாக. இவ்வளோ ஈஸியாக அந்த மலையை நான் இது வரைக்கும் ஏறினதே இல்லை. அவ்வளோ ஈஸியாக அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
படியில் ஏறி வந்தால் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும், ஒரு மணி நேரம் கூட ஆகும் பொறுமையாக நடக்கிறவங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. பட் இது நல்ல அனுபவமாக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சுங்க வரி வசூல் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட 100 பேராவது இங்கே இருப்பாங்க.
ஜிஎஸ்
பார்த்து வந்துங்க. அங்கே போவாங்களா அந்த வியூ பாயிண்ட்டுக்கு?
ம் ம்
கண்டிப்பாக. ஐயோ, இங்கே நம்ம ஸ்டூடெண்ட் சார். நான் அப்படியே அங்கே உள்ள வெளியே வரையிலே நான் கவனிச்சேன்.
வாடா, சாமி கும்பிட்டாச்சுடா, வாடா.
சரி பாருங்க, இங்கே ஏதோ பூஜை ஆடுறது. ஏகலை கலை வந்து
ம் இது வேற வச்சுக்கிட்டே விளையாடுறேன்.
நீரை மடிச்சிட்டா கூட பரவாயில்ல.
நான் அந்த பாருங்க, அங்கிட்டு பேப்பர் இருக்கு பாருங்க, அந்த மூலையில் ரெண்டா பென்சில்.
இது டிக்கெட்டு. ஏ, நம்மகிட்ட டிக்கெட் இருக்குங்களா?
அது பேக்லேயே இருந்தது.
பயணம் ஒரே இதில் போட்டுங்கய்யா.
ஓடு.
பங்கு என்ன பண்ணுறோம்?
நீ இருக்க போறியா?
ஹலோ சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சாயங்காலமாக ஒரு 4 மணி போல் ரோப் காரில் வந்தோம். வந்துட்டு அழகாக வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்துட்டு இந்த சைடில் வந்து நின்று பார்க்கும்போது கோவிலுக்கு பின்புறத்தில் அந்த மண்டபத்துக்கு பின்னாடி இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வியூ ரொம்ப அழகாக இருக்கும். மேகக்கூட்டங்களோட நல்லாயிருக்கும். உங்களுக்கு பேக்ரவுண்டு கேமராவில் காட்டுறேன். இந்த பக்கம் தான் பறிச்சு நோண்டிட்டாங்க
இருக்கு.
சார். தான் அங்கே ஒரு குளம் இருக்குது பாருங்க, அங்கே போகலாம் போகணும்.
ம்
நானும் அப்படியே இருங்க, நான் உங்களுக்கு அருமையாக இருக்கும். இருங்க சார், இங்கே தான்
இப்படியே சிவனை வணங்குவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சுரும்பார் குழலி அப்படின்னு சொல்லி ஒரு மணி மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மணி இருக்கும். அந்த மணியை வந்து தட்டி பார்த்துட்டு போங்க.
இந்த இடத்துல பெல் இருக்கும்.
ஓசை இனிமையாக இருக்கும் கேட்குறதுக்கு. நன்றி.
அது மாலை பொழுதுல ரொம்ப இனிமையாக இருக்கும். ஏகலை சரி, இந்த சாமிக்கு ஏன் சுரும்பா இருக்கக்கூடாதுன்னு பேர் வந்தது?
அதை பற்றின ஆய்வு அடுத்த தகவல் அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும், பார்த்துக்கலாம்.
ஆமாம், தொடரும் பார்ட் 2ல. இது ஏன் தெரியுமா? இந்த சாமியோட கூந்தல்ல வந்து எப்போவுமே வண்டுகள் மொச்சிக்கிட்டே இருக்குமா.
சுரும்பா இருக்குல்ல இல்லையா?
ஸோ அதனால் வந்து சுரும்பார் குழலின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடம்.
மேலும் தகவல்களுக்கு அடுத்த வீடியோ சந்திப்போம்.
ஆமாம், முடிக்கிறதே இருக்காயா ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், இந்த ஒரு போகிறாரு பார்த்தீங்களா, இந்த பாதையெல்லாம் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்கும். இறக்கமாக அங்கே பாருங்கள், புதஞ்ச மாதிரிலாம் இருக்குது. வந்தீங்கன்னா சாதாரணமாக அங்கிட்டு போயிடாதீங்க, ஆபத்தான ஒரு இடம் இது.
செல்ஃபி மோகம் இருந்தால் அவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க.
ஆமாம், செல்ஃபி எங்களை மாதிரி செல்ஃபி மோகம் இருக்கிறவங்க போயிடாதீங்க.
வடநாடு சைடு மாதிரி இருக்குது, பார்த்துக்கங்க.
நீங்கள் வந்து வரீங்க அப்படின்னா அந்த ரோப் கார்லேருந்து இறங்கி வர்ற இடத்துலையே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதியெலாம் இருக்குது. உங்களுக்கு வந்து தண்ணி வேணும்னா அந்த பைப்பில் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். கீழேருந்து கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நாங்கள் மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா வரும்போது நமக்கு வந்துட்டு ரோப் காரில் வந்து வர்றதுக்கு வந்து 50 ரூபா, ப்ளஸ் வந்து திரும்ப போகிறதுக்கு 50. நாங்கள் வந்துட்டு வரும்போது நாங்கள் ஈஸியாக நாங்கள் வந்து ரோப் காரில் வந்துட்டோம். அதனால் வந்து இறங்கி போகும்போது படியிலேயே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி தானே?
அதனால் படி இறங்க போகிறோம்.
படி இறங்க போகிறோம், வாங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரோப் காரில் வந்து ஃபேமிலியாக வரீங்க அப்படின்னா 5 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைகள் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் வந்து கிடையாது. ஆனால் 5 வயசுக்கு மேலே வந்து இருக்காங்க குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பெரியவங்களுக்கான டிக்கெட்டு தான், கட்டணம் தான் இங்கே வந்து வசூல் பண்ணுறாங்க.
பரவாயில்ல, இங்கே வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு புது அனுபவமாக இருக்கும் நமக்கு வந்துட்டு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இங்கே வந்து போகலாம். இந்த சாமியை கும்பிடும்போது நமக்கே ஒரு மனசு ஒரு திருப்தியாக இருக்கும் நமக்கு வந்துட்டு. சரிங்களா? நமக்கு நிகழ்வுகள் என்ன நடந்தது, நடக்க போகிறது எல்லாமே இங்கே வந்துட்டு போனால் நிச்சயமாக நல்லதே நடக்கும்னு நம்பிட்டு போகும்போது கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும். ஸோ அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.
ரோப் காரில் வந்த அனுபவத்தை சொல்லுங்கள், பயமாக இருக்கா?
ரோப் கார் பார்த்தோம்னா யார் வேணால் வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
அதுக்கு வந்து ஒரு சில லிமிட் வச்சுருப்பாங்க. ஒரு இதில் வந்துட்டு 2 பேர் தான் போகணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து போகலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீட்டாக இருந்தாங்க. நிறைய பேர் பயந்துக்கிட்டு தான் நம்ம கூட வந்தாங்க, நண்பர்கள் வந்தாங்க. அந்த பயம் இங்கே கிடையாது.
செங்குத்தாக வருது.
சரிங்களா? அந்த ஒரு பயமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே, சரி.
நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மேலே போகும்போது ரோப் காரில் போயிட்டு கீழே வரும்போது பார்த்தோம் அப்படின்னா நடந்தே படிக்கட்டு வழியாக வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதல்ல முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. முடிச்சிருவோம்.
சந்தீப் சொன்னார்ல.
இத்துடன் படம் முடிந்தது.